الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பஸாஇர் கல்வி நிலையம் நடத்தக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பிலும் உலமாக்களுக்கிடையில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அதற்கான காரணங்கள் என்ன என்று ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் அடையாளப்படுத்திய இன்னும் சில காரணிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். சென்ற வகுப்பிலே இரண்டு காரணிகளை நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே இன்னும் இரண்டு காரணிகளை நாம் பார்க்கலாம். அதிலே ஒன்று, உலமாக்களுக்கிடையில் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு காரணம், ஹதீஸ்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கும், ஒரு ஆதாரம் அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் கிடைத்திருக்கும், பிறகு அதை அவர்கள் மறந்து விட்டிருப்பார்கள். பொதுவாக மறதி என்பது மனிதனிடத்தில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிற ஒரு இயல்பான அம்சமாகும். குலிகல் இன்சானு பைனல் ஹதஇ வன் நிஸ்யான், மனிதன் மறதிக்கும் தவறுக்கும் இடையில் படைக்கப்பட்டுள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் மறதி என்பது மனிதனில் தவிர்க்க முடியாத ஒரு பண்பாகும். அல்லாஹுடைய பண்புகளிலே ஒன்று அவன் மறப்பதில்லை என்பது. வமா கான ரப்புக நசியா, உன்னுடைய ரப் மறக்கக்கூடியவன் அல்ல என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே மறக்காமல் இருப்பது என்பது ஒரு பூரணத்துவமான நிலையாகும். அந்த பூரணத்துவமான நிலை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது. மனிதனாக வரக்கூடிய எல்லோரும் மறதிக்கும் தவறுக்கும் இடைப்பட்டவர்கள்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியுடைய விஷயத்தில் அல்லாஹ் மறதியை விட்டும் அவர்களை பாதுகாத்து விட்டான். சனகுரிஉக ஃபலா தன்சா, நாம் உனக்கு ஓதி காண்பிப்போம், நீ மறக்க மாட்டாய் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆனால் நடைமுறை சார்ந்த விஷயங்களில் அவர்களுக்கு மறதி என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஹதீஸ்களிலிருந்து நாம் புரியக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 ரக்காத் தொழுகை, அந்த தொழுகையில் 2 ரக்காத்தோடு சலாம் கொடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் போய் கேட்கிறார்கள், அகுசிரத்தி ஸலாத்து அம் நுசீத யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லது மறக்கடிக்கப்பட்டு விட்டதா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகை சுருக்கப்படவும் இல்லை, எனக்கு மறதி ஏற்படவும் இல்லை என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்களில் சிலர் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், நீங்கள் 2 ரக்காத்தோடு சலாம் கொடுத்து தொழுகையை நிறைவு செய்து விட்டீர்கள் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு, அதாவது தான் மறந்து விட்டதை உணர்ந்து கொண்டு ஏனைய 2 ரக்காத்துக்களையும் தொழுது சஹாபாக்களுக்கு சஜிதா சஹுவினுடைய மறதிக்குரிய சுஜூதினுடைய சட்டத்தை தெளிவுபடுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவித்துக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு கராஅத்திலே ஓதலிலே மறதி ஏற்பட்டு விட்டது. சிரமப்பட்டார்கள். பிறகு தொழுது முடிந்த பிறகு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், எனக்கு நீ ஞாபகப்படுத்தி இருக்க கூடாதா என்று. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறதி வந்திருக்கிறது. இப்ப மறதி என்பது மனிதனிடம் இருக்கிற ஒரு இயல்பான அம்சம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த அடிப்படையில் சில நேரங்களில் ஒரு அறிஞருக்கு ஒரு செய்தி கிடைக்கும், ஒரு ஆதாரம் கிடைக்கும். அந்த ஆதாரத்தை அவர் மறந்து விட்டிருப்பார். அதனால் அவருக்கும் ஏனையோருக்கும் இடையில் சில நேரங்களில் முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இந்த அடிப்படையில் சஹாபாக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் சஹீஹான சம்பவங்களின் மூலம் புரிய முடிகிறது. உதாரணமாக அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு பிரயாணம் செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தேவைக்காக அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைக்கும் போது இடையிலே குளிப்பு கடமையான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் தண்ணீர் இல்லை. அப்ப அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிக்க வேண்டும். அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நிலத்திலே மிருகங்கள் புரள்வது போல புரளுகிறார். புரண்டு விட்டு அவர் தொழுகையை நிறைவேற்றுகிறார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீர் இல்லாதனால் அவர்கள் ஒது செய்யவில்லை, அவர்கள் தொழவும் இல்லை. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் மணலிலே, புழுதி மணலிலே புரண்டு அவர் தொழுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீர் இல்லாததனால் அவர் தொழாமல் இருந்து விடுகிறார். இரண்டு பேரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், இன்னமா யக்ஃபீக அன் தகூல பியதைக ஹக்கதா, உன்னுடைய கையால் இப்படி செய்தால் போதும் என்று இரண்டு கைகளையும் நிலத்தில் அடித்து அவற்றை இவ்வாறு புறங்கையில் தட்டிவிட்டு, ஒரு ரிவாயத்துகளிலே ஊதிவிட்டு முகத்தை தடவுகிறார்கள். பிறகு இடது கையினால் வலது கையின் புறங்கையை தடவுகிறார்கள், வலது கையினால் இடது கையின் புறங்கையை தடவுகிறார்கள். இப்படி செய்தால் போதும், இதுதான் தயம்மும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பேருக்குமே கற்றுக் கொடுத்தார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் இந்த சட்டம் பற்றி சஹாபாக்களுக்கு விளக்குகிறார்கள். அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு விளக்குகிறார்கள். தயம்மும் செய்வது இப்படித்தான், குளிப்பு கடமையான ஒருவராக இருந்தாலும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அவர்கள் வகுப்படுத்திக் கொண்டிருக்கும் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து வார்னிங் பண்ணுகிறார்கள். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? அந்த நேரத்தில், அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய நிலைப்பாடு அம்மார் கற்றுக் கொடுப்பதற்கு மாற்றமாக இருக்கிறது. எனவே அம்மாரை நீ இப்படி செய்ய வேண்டாம், இனி செய்வது ஃபித்னா என்பது போல சொல்லும் போது அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், உமரே, நீங்கள் மறந்து விட்டீர்களா? நாம் இரண்டு பேரும் ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி கற்றுத் தந்தார்கள், இந்த செய்தியை நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஜீரணிக்க சிரமப்பட்டார்கள். அப்போ அம்மார் சொல்லுகிறார், நீங்கள் ஹலீஃபா, நீங்கள் இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று சொன்னால் நான் செய்யாமல் இருக்கிறேன், ஆனால் நிச்சயமாக இது அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்தது என்று சொன்ன போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த விஷயத்தை அங்கீகரித்து நீ இதை சொல்லு என்று சொன்னார்கள் என்கிற செய்தியை நாம் சஹீஹான ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்திலே அம்மார் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த முரண்பட்ட கருத்துக்கு காரணம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த தலீலை, அவர்களுக்கு கிடைத்த ஆதாரத்தை மறந்ததுதான் என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே உலமாக்களுக்கிடையில் சில நேரங்களில் இந்த காரணத்தினாலும் முரண்பாடுகள் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதை சரியான முறையிலே ஞாபகப்படுத்தி கொடுத்தால் மாற்று கருத்திலே உள்ள உலமாக்கள் அதை அங்கீகரிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நான்காவது காரணம், ஏன் உலமாக்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு வருகிறது? இதை பற்றி பேசக்கூடிய ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான்காவது காரணம் என்னவென்றால், ஒருவருக்கு ஒரு தலீல் கிடைக்கும், ரெண்டு பேருக்கிட்டையும் தலீல் இருக்கும். தலீல் என்றால் ஆதாரம். அந்த ஆதாரம் இரண்டு பேரிடமும் இருக்கும். ஆனால் இரண்டு பேரும் இரண்டு அர்த்தங்களை தருவார்கள். அவர்களுடைய அர்த்தங்கள் வேறுபட்டிருக்கும். அந்த அர்த்தங்கள் வேறுபட்டு இருந்தால் அதன் மூலமும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. தான் நம்ம இஜ்திஹாதுடைய பாடத்தில் மிக விரிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம். உதாரணமாக அல்லாஹு தாலா சூரத்து நிசாவிலே ஒரு வசனம் இறக்குகிறான். வயின் குன்தும் அலா சஃபரின் அவு ஜாஅ அஹதும் மின்கும் மினல் காயித் அவு லாமஸ்துமுன் நிசா ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா. அதாவது நீங்கள் பிரயாணத்தில் இருக்கிறீர்கள், வயின் குன்தும் அலா சஃபரின், அல்லது நீங்கள் மலம் கழித்திருக்கிறீர்கள், அல்லது உங்களுக்கு பெருந்தொடக்கு ஏற்பட்டிருக்கிறது, தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயம்மும் செய்யுங்கள், அல்லது பெண்களை நீங்கள் தொட்டிருக்கிறீர்கள், அந்த நேரத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை இறக்குகிறான். இதிலே லாமஸ்துமுன் நிசா என்கிற ஒரு சொல் வருகிறது. பெண்களை நீங்கள் டச் பண்ணினால், லாமச என்பது லம்ஸிலிருந்து வந்தது. லம்ஸ் என்கிற வேர் சொல்லில் லம்ஸ் என்றால் டச் பண்றது சொல்றது. இப்ப பெண்களை தொட்டால் நீங்கள் தயமம் செய்ய வேண்டும், அப்ப ஒது முறிந்து விடும் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது என்று தொடுதல் என்பதை பொதுப்படையாகவே கருத்து கொடுக்கிற உலமாக்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் தொடுதல் என்று சொல்கிறான். எனவே ஒருவர் ஒரு அந்நிய பெண்ணை அல்லது ஒரு பெண்ணை தொட்டு விட்டால் அவர் ஒது முறிந்துவிடும், அவர் ஒது செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இன்னும் சிலர் இந்த வசனத்தில் அவுலாமஸ்தும் நிசா என்பதை எப்படி புரிகிறார்கள் என்றால், ஆசையோடு பெண்ணை தொட்டால் என்று அதற்கு விளக்கம் சொல்கிறார். அப்ப ஒரு தாயை தொடும்போது அப்படி ஒரு இச்சை ஆசை வருவதில்லை, ஒரு மகளை தொடும்போது இச்சை ஆசை வருவதில்லை. எனவே அப்படியான நேரத்தில் ஒது முறியாது என்கிற கருத்தை அவர்கள் கொடுக்கிறார்கள். மூன்றாவது ஒரு கருத்தும் இதிலே வருகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே அல்லாஹு தஆலா அவு லாமஸ்தும் நிசா என்று சொல்வது பெண்களோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதை ஆகும். அதாவது ஜிமா செய்வதை, தாம்பத்தியத்தில் ஒருவர் ஈடுபட்டால் தான் அவருடைய அந்த ஒது முறியும் என்கிற கருத்தை வைக்கிறார்கள். இப்ப இதை புரிவதிலே கருத்து வேறுபாடு வந்திருக்கு. இதைத்தான் இஜ்திஹாத் என்று சொல்லு. இதுல ஒன்றுதான் சரியாக இருக்கும், ஆனால் மாற்று கருத்து வழிகேடு கிடையாது. இதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரக்கூடிய ஒன்று. இதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் சொல்கிறார்கள், இங்கே ஜிமா என்கிற கருத்து தான் சரியானது என்கிற விளக்கத்தை தருகிறார்கள். அதைத்தான் உலமாக்கள் தர்ஜீஹ் செய்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று கருத்தில் ஒன்றுதான் சரியானதாக இருக்கும். இருந்தாலும் மூன்று கருத்தையும் எடுப்பதற்கான, அதாவது மூன்று கருத்து தோன்றுவதற்கான வாய்ப்பு இந்த இடத்திலே இருக்கிறது என்ற வகையில் உலமாக்களுக்கிடையில் இதில் கருத்து வேறுபாடு வரும். இதுக்கு சுன்னாவில் இருந்து ஒரு எக்ஸாம்பிள் ஏற்கனவே நம்ம தந்திருக்கிறோம். அதுதான் பனு குரைலாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படையை அனுப்புகிற போது, லா யுஸல்லி அன்ன அஹதும் மின்குமுல் அஸ்ர இல்லா ஃபி பனி குரைலா, உங்கள் யாரும் பனு குரைலாவில் அன்றி அசரை தொழ வேண்டாம், இப்ப பனு குரைலாவில் தான் நீங்கள் அசரை தொழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி அனுப்பினார்கள் என்ற அடிப்படையில் அதை ஆழமாக நோக்கி புரிந்தவர்கள் ஒரு அர்த்தமும், வெளிப்படையாக புரிந்தவர்கள் இன்னும் ஒரு அர்த்தமும் கொடுத்தார்கள். எனவே ஆழமாக புரிந்தவர்கள் வழியில் அசரை தொழுதார்கள், மேலோட்டமாக புரிந்தவர்கள் பனு குரைலாவுக்கு சென்று அசரை தொழுதார்கள். ஆனால் செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பேரையும் கண்டிக்கவில்லை என்பதையும் நாம் புகாரியிலே பார்த்திருந்தோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு தலீல் கிடைக்கும், அந்த தலீலில் உள்ள விஷயங்களை புரிவதிலே முரண்பாடுகள் தோன்றும். இதுவும் உலமாக்களுக்கிடையில் முரண்பாடு தோன்றுவதற்கான, கருத்துக்களில் முரண்பாடு தோன்றுவதற்கான காரணிகளில் ஒன்று என்று நான்காவது காரணியாக இதை ஷேக் உதைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இந்த விஷயத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள முயற்சிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஏனைய மூன்று காரணிகளையும் நாம் நம்முடைய அடுத்த வகுப்பில் விரிவாக பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தை சரியாக கற்று அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.